இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்மகனும் குடிகாரன் ஆகிறதுக்கு யார் யார் காரணம்? பெத்த தாய் தான் காரணம். இப்போ சின்ன குழந்தை இருக்க வீட்டில் புறமே இருக்கும் சிறப்புன்னு ஒரு டானிக்க, அது என்ன நினைக்கிறீங்க? முழுக்க முழுக்க ஆல்கஹால் தான், போதைப் பொருள். அன்னைக்கு ஒவ்வொரு குழந்தையும் ஆரோக்கியமாக இருந்துச்சு மாப்பிள்ள. இன்னைக்கு பிள்ளைங்களும் சவளம் வந்து போச்சு. ஏன் தெரியுமா? அன்னைக்கு குடிச்சு வளர்ந்த புறமே சாக்கெட்டு பால், இன்னைக்கு குடிச்சு வளர்றது புறம் பாக்கெட்டு பால். யாரா தாய்ப்பால் தர்றா? யார் தலைட்டு போடுறா? ஆமாம், அளவு குறையுதான். என் மையன் வேகமாக ஓடி வந்து, அப்பா அப்பா எனக்கு ஒரு சந்தேகம் பண்ணேன். ஆமாம், என்னடா சந்தேகம் அப்படின்னேன். அப்பா நான் எப்படிப்பா பிறந்தேன்? சந்தேகம் வரலாமையா? பிறப்புல சந்தேகம் வரலாமா? அவட கேடு கேட்டவளை தம்பிங்க வா, நீ கேட்கறது தப்பு இல்லப்பா. உன்னை வரமா வரம் இருந்து தவமா தவம் இருந்து அப்பா போகாத கோயில் இல்லடா, எல்லா கோயிலையும் போய் ஆண்டவனை வேண்டிக்கிட்டேன், அந்த ஆண்டவன் தாண்டா உன்னை கொடுத்தேன் அப்படின்னேன். உடனே என் மையன், ஏப்பா என்னை ஆண்டவனை கொடுத்தேன், சத்தியமா சொல்றேன்டா, உன்னை அந்த ஆண்டவன் தாண்டா கொடுத்தேன் அப்படின்னேன். சரிப்பா என்னை ஆண்டவன் கொடுத்தேன் சொல்றீங்களே, அப்ப தங்கச்சி இப்படி பிறந்துச்சு அப்படின்னேன். இன்னைக்கு ஆணும் பெண்ணும் சம்மா விட்டு கொடுக்கலாமாய்யா? டேய் மயனே, உன்னை எப்படி வரமா வரம் இருந்து தவமா தவம் இருந்து எல்லா கோயிலையும் போய் ஆண்டவனை வேண்டிக்கிட்டு அந்த ஆண்டவன் கொடுத்தானோ அதே மாதிரி தானே தங்கச்சியும் அந்த ஆண்டவன் கொடுத்தேன் அப்படின்னே. உடனே என் மயங்காரன், ஏப்பா என்னையும் அந்த ஆண்டவன் தான் கொடுத்துருக்கேன், தங்கச்சியும் அந்த ஆண்டவன் தான் கொடுத்துருக்கேன், அப்ப நீ எங்கப்பா பொண்ணு கேட்கிறேன்? நான் அவனுக்கு என்னையா பதில் சொல்றது? காலை இது பரவாயில்ல மாப்பிள்ள. அதாவது மாப்பிள்ள என்ன எதுக்காக சொல்றேன் அப்படின்னாக்கா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்றீங்களே, பித்த மைண்டை சொல்றதை அப்படி சொல்லணும். மாப்பிள்ளை என் மகன் ஒன்றாவது படிச்சுக்கிட்டு இருக்கேன், படிக்காம இருந்தீங்க டீச்சர் வச்சிருக்காங்க மாப்பிள்ளை. போட நாயே பேயே லூசு பண்ணி அப்படின்னு டீச்சர் என் மையனை வையேன். விறுவிறுன்னு என்கிட்ட வந்தேன். அப்பா அப்பா டீச்சர் மணி வஞ்சாங்க அப்பானே. என்னடா வஞ்சாங்க அப்படின்னு. அப்பா டீச்சரம்மா இல்லை பேயின்னு வந்தாங்கப்பா. பேயினா யாருப்பா, பேயினா என்னப்பா அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோட ஒரு பயத்தோட கேட்க.
பாவம் சின்ன பிள்ளை தெரியல.
சின்ன பையன் தானே, அவனுக்கு என்ன தெரியும்? அவன் கேட்குற சமயம் பாருங்க, எனக்கு என் பொண்டாட்டிக்கும் பெரிய பிரச்சனை. ஆமா, நான் விடுவேனா? டேய் மைனே, பேயினா தெரியாதாப்பா? நம்மளை எந்த நேரமும் வீட்டுல பேயா ஆட்டி படிக்கிற வர்ற உங்க ஆத்தா அவ தாண்டா பேய் அப்படின்னு. சரிப்பா டீச்சர் அம்மா நாயின்னு வந்தாங்களே, நாயினா யாரு போன்னு கேட்டேன். நைட்டுன்னு பார்க்காம பகல்னு பார்க்காம உங்களுக்கு பூரா உழைச்சு கொட்டேன் போற பெத்த அப்பேன் நான் தாண்டா நாய் அப்படின்னேன். பெத்த ஆத்தால பேயின்ட்டேன், அப்பனே நாயின்ட்டேன். ஏன் மையன் விரியா இல்லை, அதெல்லாம் போயிட்டு போதுப்பா. டீச்சர் அம்மா லூசுன்னு வந்தாங்களே, லூசுனா யாருப்பானே? நான் விடுவேனா? டே உட்கார சேரு, அந்த சேரு நாற்காலியெல்லாம் கொஞ்சம் நாள் ஆகிட்டா கிடுன்னு ஆட ஆரம்பிச்சிடும். அந்த சேரு நாற்காலி தான்ப்பா லூசு அப்படின்னே. சரிப்பா டீச்சர் அம்மா பண்ணின்னு வந்தாங்களே, பண்ணின்னா யாருப்பானே? நான் உடனே டேய் நம்ம மாயமச்சனிங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு விருந்தாடி வர்றாங்கல்ல, நம்ம வீட்டுக்கு வர விருந்தாடி தாண்டா பண்ணி அப்படின்னே.
ஐயா அவன் கேட்டதுலையும் குத்தம் இல்லை, நான் சொன்னதுலையும் குத்தம் இல்லை. ஒரு சமாளிக்கிறக்கா சொல்லிட்டேன் மாப்பிள்ள. சின்ன பையன் கேட்குறேன், சமாளிச்சு முடிச்சுட்டேன். ஒரு வாரம் கழிச்சு மாப்பிள்ள மணப்பாறை பக்கம் நாடகம் அசன் தூங்கிட்டேன். ஒரு 5 மணிக்கு மேலே எந்திரிச்சு வேக வேகமா அவசர அவசரமா என் வீட்டு மொட்டை மாடிக்கு போய் எனக்கு நான் சேவிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் பொண்டாட்டி வீட்டுக்கு குளிச்சுக்கிட்டு இருக்கா. வீட்டில் யாருமே இல்லை, என் மகன் மட்டும் இருந்தவன். மாப்பிள்ளை என் மச்சன் பேச 10 வருஷம் இருக்குமையா. சண்டால போய் சண்டை, குடும்ப சண்டை. 10 வருஷத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு விருந்தாடி வரேன். அவன் மட்டும் வரக்கூடாதா? காது குத்துக்கு பத்திரிக்கை கொண்டு வந்தவன் கூட கூட ரெண்டு பெரிய மனுஷன் கூட்டி வீட்டுக்கு விருந்தாடி வரேன். வந்த விருந்தாடி எம்மூடு உபசரி பண்ணுறேன். மயம் மட்டும் இருந்துக்கிட்டு வேகமாக ஓடுனதும் வந்த விருந்தாடியை பார்த்து, வாங்க பண்ணிகளா வாங்க, சேர எடுத்து போட்டு இந்த லூஸ்ல உட்காருங்க. நாய் சேவிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பேய் குளிச்சுக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு வந்த விருந்தாடி பரவாயில்ல இளையராஜா அருமையா பிள்ளை வளர்த்துருக்காண்டா, மைத்தை புடுங்குன மாதிரி நாங்களாம். இதை எதுக்கா உங்ககிட்ட நான் சொல்றேன் அப்படின்னா, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் கையிலே. அந்த குழந்தை நல்லவனா வரதும் கெட்டவனா வரதும் பெத்த தாய் தந்தை வாழ்ப்புல தாங்க. தாயை போல பிள்ளை நூலை போல சிலங்க. 5ல் விளையாது 50ல் விளையாதுங்க. ஏன்னா ஒரு குழந்தைய தொட்டில போட்டு தாழ்ட்டு போடும் போதே, மகனே ஒரு கலெக்டர் வரணும்ப்பா, ஒரு டாக்டரா வரணும்ப்பா, ஒரு இன்ஜினியரா வரணும்ப்பா, நம்ம நாட்டையே பாதுகாக்கக்கூடிய அளவுல ஒரு காவல்துறை அதிகாரியா வரணும்ப்பா அப்படி சொல்லி தாழ்ட்டு போடணுங்க. அந்த குழந்தை ஒரு டாக்டராவோ ஒரு இன்ஜினியராவோ ஒரு கலெக்டராவோ ஒரு காவல்துறை அதிகாரியாவோ வந்து நம்ம ஊருக்கும் நம்ம நாட்டுக்கும் பேர் வாங்கி கொடுப்பேன். இப்போ உள்ள ஆத்தமால அப்படியே இருக்காங்க. அன்னைக்கு ஒவ்வொரு குழந்தையும் ஆரோக்கியமா இருந்துச்சு மாப்பிள்ள. இன்னைக்கு பிள்ளைங்களும் சவளம் வாங்கி போச்சு. ஏன் தெரியுமா? அன்னைக்கு குடிச்சு வளர்ந்த அப்புறமே சாக்கெட்டு பால், இன்னைக்கு குடிச்சு வளர்ற அப்புறம் பாக்கெட்டு பால். யாரா தாய்ப்பால் தர்றா? யாரு தாளாட்டு போடுறா? ஆமா, அழகு குறையுதான் ஐயா. குழந்தை அழுகட்டேன், இந்த புருஷன் மேல இருக்க கடுப்பு இந்த பிள்ளை மேல காமிப்பாங்க. அட முள்ள மாதிரி பையன் நீ தூங்கு, அட குடிகார பையன் நீ தூங்கு, குழந்தை மசரனை வழங்கு களவாணி போயிட்டு சொல்லுவீங்க. மறுநாளே பக்கத்து வீட்டுக்காரன் குருட்டு குழி பிடிச்சி வந்துருவேன். ஆமா, குடிகாரன் சொல்லுவீங்க, டாஸ்மார்க் போயிருவேன். தாய்மார்களே தாய் சொல் பழிக்குங்க. சின்ன குழந்தைங்க நல்ல விஷயங்களை சொல்லுங்க, தவறான விஷயத்தை சொல்லாதீங்க. ஏன் அப்படின்னா மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னாக்க, இன்னைக்கு ஒவ்வொரு ஆண் மகனும் குடிகாரன் ஆகிறதுக்கு யார் யார் காரணம்? பெத்த தாய் தான் காரணம். உண்மைதான் மாப்பிள்ள. மாப்பிள்ள சின்ன குழந்தை அழுதுச்சுன்னா அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து தாளாட்டு போயிட்டு நல்ல விஷயங்களை சொல்லி தூங்க வைக்கணும்யா. இப்போ சின்ன குழந்தை இருக்க வீட்டில் புறமே இருக்கும் சிறப்புன்னு ஒரு டானிக்க, அது என்ன நினைக்கிறீங்க? முழுக்க முழுக்க ஆள்கால் தான் போதைப் பொருள். காலையில் 10 மணிக்கு அந்த ஒரு குழந்தை அழுகுதுன்னு சிறப்புன்னு ஒரு போதைப் பொருளை கொடுத்தா சாயங்காலம் 6 மணி வரைக்கும் பப்பரப்பாண்டு கிடக்கும். ஏன் தூக்கத்துலையா? நீங்க கொடுத்த போதைப் பொருள் இல்லை. சின்ன வயசுல தாய்ப்பால் தராம தாளாட்டு போடாம சிறப்புன்னு ஒரு போதைப் பொருளை கொடுத்தா பெரிய ஆளையா தானே விரும்புவேன். ஏன் மாப்பிள்ள?